Welcome to cooking with Geetha. எல்லாருக்கும் வரலட்சுமி நோன்பு விரத நல்வாழ்த்துக்கள். காலம்புற ஒரு சூப்பராக 4 மணிக்கு எழுந்துட்டேங்க. காஃபி சூப்பராக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அம்பாளுக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு நேவேத்தியம் பண்ணிட்டு, எங்கள் ஃபில்ட்ரு காஃபி செம்மையாக இருக்குங்க. எங்கள் முகுந்தா காஃபின்னு பேர். அவங்க காஃபி பொடி தான் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக. அப்படியே ஃபில்ட்ரு காஃபினா ஃபில்ட்ரு காஃபி தாங்க. சொல்கிறது கும்பகோணம் டிகிரி காஃபி மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து உப்பு தீபம் வந்து நாங்கள் யாருக்கா காஃபி பொடி வேணும்னா கூட நான் வந்து கொரியர் அனுப்புறதுக்கும் நாங்கள் தயார், அனுப்புவோம். எல்லா ஊருக்குமே அனுப்புகிறாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். வந்து அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு தீபம்லாம் ஏற்றி குலதெய்வ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு 7 மணிக்கு தாங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். வந்து கொண்டக்கடலையும் பருப்பையும் சேர்த்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே தனியாக வந்து பாயசத்துக்கும் சேர்த்து வச்சு இங்கே வந்து உளுந்த பூரணத்துக்கு துவரம்பருப்பும் இதுவும் வச்சுருக்கு ஊற வச்சுருக்கேன். உளுந்து வடைக்கு ஊற வச்சுருக்கேன். கொழக்கட்டை மாவு கிளறிட்டு இருக்கேங்க. எப்போதுமே முன்னாடிலாங்க சலித்து அரைச்சி சலிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். இப்போல்லாம் வந்து ஊற வச்சு அரைச்சி கிளறிடுறது ரொம்ப சுலபமாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஈஸியான வேலையை நம்ம செய்யன்றது நம்மளுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ பாயசம் ஒரு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி போட்டு ஒரு பாயசம் தாங்க பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பாசிப்பருப்பு பண்ணோட ஜவ்வரிசி சேர்த்து பண்ணும்போது அது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அது ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். அவரைக்காய் போட்டு கேரட்டுக்கு அவரைக்காய் கறி. ஏன்னா எனக்கு சாப்பாடு கிடையாது இன்றைக்கி, வந்து விரத நாளுங்கனால சாப்பிடக்கூடாது, மோர் ஊற்றிக்க கூடாதுங்க. ஒன்லி இன்றைக்கி வந்து பச்சரிசி இட்லி, இந்த கொழக்கட்டை தான் பிரசாதம். அப்புறம் அப்பத்துக்கு நேற்றுக்கே கரைச்சி வச்சதுனால அவ்வளோ சாஃப்ட்டுங்க, சான்ஸே இல்லை. வந்து வெறும் அதுவும் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். வந்து வெறும் அரிசி கோதுமை மாவு அதான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போட கிடையாது. அவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருந்தது. எண்ணெயில் ஊற்றி சாப்பிட்ற எண்ணெய் ரொம்ப கெடுதலுங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் போட்டு பண்ணிட்டோன்னா உண்மையிலே வந்து உடம்புக்கும் நல்லது, எண்ணெயும் ரொம்ப செலவு கிடையாது. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களால் கண்டிப்பாக கெஸ் பண்ண முடியும். வடை பண்ணியாச்சு, அப்பம் பண்ணியாச்சு, அடுத்தது பூஜைக்கு வந்தாச்சுங்க. அவங்க தான் பண்ணி வைப்பாங்க, எப்போதுமே அவர் தாங்க பண்ணுறாரு.
ஓம் நீலகலாய நம பூஜயாமி.
அவங்களுக்கு எல்லாமே மந்திரங்கள்லாம் தெரியுங்கிறதுனால அவரே பண்ணி வச்சுருவார் பூஜையை.
ஓம் சிவாயே நம நம. ஓம் தீப்தியாயே நம. ஓம் தீப்தாயே நம.
மாடியில் இருக்கிறவங்க தான் வந்து வீடியோ எடுத்தாங்க. நான் வீடியோ எடுக்க ஆள் இல்லையே நினச்சிட்டு இருந்தேன்.
ஓம் வசுதாயே நம. ஓம் வசுதாரிண்யே நம.
அவங்க வந்தாங்க பூஜைக்கு, அவங்களும் கலந்துக்கிறேன்னாங்க.
ஓம் கமலாயே நம. ஓம் காந்தாயே நம.
தானே வந்து கலந்துக்கும் போது ஒருத்தவங்க நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு.
ஓம் காமாட்சியே நம.
சரின்னு என் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க.
ஓம் கிருதசம்பவாயே நம. ஓம் அனுக்கிரகப்பிரதாயே நம.
பூனா மட்டும் லேட்டாக வந்தா, 1 மணிக்கு தான் வந்தா.
ஓம் முக்தயே நம. ஓம் அனகாயே நம.
பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வெத்தலை பாக்கெலாம் வச்சு கொடுக்கணும்ல.
ஓம் ஹரிவல்லபாயே நம. ஓம் அசோகாயே நம.
ஃபஸ்ட்டு அஷ்டோத்திரம் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் சரடுக்கு பூஜை பண்ணணும்.
ஓம் அமிர்தாயே நம. ஓம் தீப்தாயே நம.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்குங்க பூஜைகள்ங்கிறது.
ஓம் லோகசோக விநாசின்யே நம.
முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லட்சுமி அஷ்டோத்திரம் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரடு பூஜை பண்ணிவிட்டு நைவேத்தியம் தூபம் தீபம்லாம் காட்டி எல்லாம் வந்து பிரசாதம்லாம் அதுவே 9:30க்குள்ளே உட்காரணும்.
ஓம் தர்மநிலாயே நம. ஓம் கருணாயே நம. ஓம் லோகமாத்ரே நம. ஓம் பத்மபிரியாயே நம. ஓம் பத்மஹஸ்தாயே நம. ஓம் பத்மாட்சியே நம. ஓம் பத்மசுந்தரியே நம. ஓம் பத்மோத்பவாயே நம.
கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
ஓம் பத்மமுகாயே நம.
ஏன்னா எல்லாம் நம்ம ஒண்டியாக செய்யும்போது கஷ்டமாக தான் இருக்கும்.
ஓம் பத்மநாபபிரியாயே நம.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொழக்கட்டையை 10, 11 பண்ணிக்கிட்டாங்க கொழக்கட்டையை.
ஓம் ரமாயே நம. ஓம் பத்மமாலதராயே நம. ஓம் தேவியே நம. ஓம் பத்மின்யே நம.
ஏன்னா மீதி அப்புறம் பண்ணிப்போம் அப்படின்னு அம்மா இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓம் பத்மகந்திதாயே நம.
ராஜு வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டா.
ஓம் புண்ணியகந்தாயே நம. ஓம் சுப்ரதன்யாயே நம.
தங்கச்சின்னா சித்தி பொண்ணு, அவளுக்கும் நோன்பு உண்டு.
ஓம் பிரசாதமுகியே நம. ஓம் பிரபாயே நம.
அங்கே போயாச்சு.
ஓம் சந்திரவதன்யாயே நம.
இப்போ தான் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வரல, அலைய முடியாதுன்ட்டு வரலன்ட்டாங்க.
ஓம் சந்திராயே நம. ஓம் சந்திரசகோதரியே நம. ஓம் சதுர்புஜாயே நம.
அதுக்காக சும்மா சும்மா அவங்களாலையும் ட்ராவல் பண்ண முடியலங்க.
ஓம் சந்திரரூபாயே நம.
பஸ்ஸு ஏறி கஷ்டப்படுறாங்க.
ஓம் இந்திராயே நம.
அதனால் சரின்ட்டு விட்ட வேண்டான்ட்டேன்.
ஓம் இந்து சீதாராயே நம.
அதனால் எப்படி இருந்தாலும் அம்மா நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் ப்ளஸ் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது.
ஓம் ஆக்ரதன்யாயே நம. ஓம் உஷே நம. ஓம் சிவாயே நம.
பூஜையெல்லாம் பாருங்கள்.
ஓம் சிவகரியே நம. ஓம் சக்தியே நம. ஓம் விமலாயே நம. ஓம் விஸ்வஜனன்யாயே நம. ஓம் துஷயே நம. ஓம் தாரித்தாரிய நாசின்யே நம. ஓம் புரிதி புஷ்கரண்யே நம. ஓம் சாந்தாயே நம.
கந்தபுஷ்ப சமன்விதம் பத்தினியாம் தட்சிணி ஹஸ்தே யோராகம்
சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோராகம் தோராகம்
மந்திரம் என்னென்னா, அந்த சரடு கட்டும்போது இந்த மந்திரம் சொல்லிட்டு தாங்க கையில் கட்டணும்.
தோராகம் ஹரிவல்லபே.
ஹரிவல்லபே.
அப்போ தான் அந்த மந்திரத்துக்கு வந்து அந்த பூஜைக்கு பலன். இது வந்து இதில் பாருங்கள் வந்திருக்காங்க பாருங்கள், இவங்க தான் வந்திருந்தாங்க. அப்புறம் நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வாங்க என்னை கூப்பிட்ருந்தாங்க. நான் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
வந்து வெத்தலை நானும் பூனாவும் வந்துட்டு 1 மணிக்கு மேலே போயிட்டு வந்தோம். பாருங்கள் பிரசாதம்லாம் பாருங்கள், வடை, அப்பம், கொழக்கட்டை, கார கொழக்கட்டை, உப்பு கொழக்கட்டை, பச்சரிசி இட்லி, கொண்டக்கடலை சுண்டல், தயிர், அப்புறம் வந்து அவரைக்காய் கேரட் கறி, பாயசம் இதாங்க இன்றைக்கி மெனு. வந்து பாருங்கள் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. கோவிலுக்கு அடுத்தது சாயங்காலம் போகணும். உடம்பு அசதியாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு சாயந்தரம் கோயில் போகலான் இருக்கேன். பிரசாதத்தெல்லாம் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள்.
அவாத்துல பண்ணதா?
பாயசம் எடுத்து வச்சுட்டு, அப்பம் எடுத்து வச்சுட்டு, வடை, அடுத்தது வந்து கொழக்கட்டை, 2 வகை கொழக்கட்டை, சாம்பார் வந்து முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், கொண்டக்கடலை சுண்டல், எல்லாமே வச்சாச்சு. சாதம், அவரைக்காய் கறி எல்லாம் முடிச்சாச்சுங்க. இதான் வந்து இன்றைக்கு வரலட்சுமி நோன்பு பூஜை சிறப்பாக போச்சு. சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். பாபா கோயிலில் அவளுக்கு அங்கே அந்த சிவானி அந்த கோவிலில் அந்த பொண்ணு இருக்கா பாருங்கள், அவளுக்கு வந்து கொழக்கட்டைலாம் எப்போது எது பண்ணாலும் கொண்டு கொடுப்பேன்.
போயிட்டு வந்தாங்க. இப்போ கூப்பிடு.
மாடியில் இருக்கிறவங்க குழந்தைங்களுக்குலாம் கூப்பிட்டு கொடுத்தேன். நம்மளே பண்ணி நம்மளே சாப்பிட்றதுல ஒரு பெருமையே கிடையாதுங்க. எல்லோரும் கொடுத்துட்டு சாப்பிட்டா தாங்க எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது என்னென்னா செல்கால் ஹெச்டி இந்த டேப்லெட் வந்து 40 வயசு ஆனாலே இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ சீக்கிரமே முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாமே வந்துடுது. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூஸ் இருந்தால் நான் வந்து சாப்பிட்டு வந்துட்டுருக்கேன். பாத்திரம் தேய்க்க முடியலங்க, அப்படியே போட்டுட்டேன். அடுப்புலாம் தொடச்சி, ஏன்னா ரொம்ப கால் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த விளாக் இதோட முடிச்சுக்க. நாளைக்கு சாட்டர்டே புனர் பூஜை பிளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.